அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சொதி தாங்க செய்ய போகிறேன். அந்த சிக்கன் சொதி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் ஸ்பூனோட கஞ் கொஞ்சம் கம்மியாட்டு ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஏட்டு இஞ்சி பூண்டு வந்து நான் நீள் நீளமாக நறுக்கிட்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒரு நான் ரெண்டு பூண்டு நல்லா நீள் நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கொஞ்சம் ரொம்ப வதங்கிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி பாதி அளவு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதை இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன். நான் நான் இதில் வந்து ஒரு நாலு பீஸ் சிக்கன் வந்து சேர்த்துருக்கேன். சாரி, ஒரு அஞ்சு பீஸ் சிக்கன் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. இது வந்து இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது இந்த இந்த பீஸ் வந்து. இது வந்து ஒரு அஞ்சு பீஸ் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா வேகணும். அது இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இப்போ இந்த சூப்பில் வந்து நான் வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா மட்டன் கொழுப்பு தாங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்காங்க, இல்லைன்னா வேண்டாம். இது சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால என்கிட்ட மட்டன் கொழுப்பு இருந்ததுனால அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் லைட்டாக நான் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். நான் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கணும்.
இப்போ பாருங்கள், சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் தேங்காய் பால் வந்து நான் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு நூறு கிராம் தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றிட்டு குழம்பு வந்து சூப் வந்து கொதிக்கக்கூடாது, கொதிக்காமல் பார்த்துக்காங்க. கொதிக்கிறதுக்கு முன்னே வந்து இறக்கிடணும், இல்லைன்னா இது வந்து தெரிஞ்சிடும். அதுக்காண்டி இப்போது நான் இது திரி திரியாக ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதுக்காண்டி நான் வந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப கோச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் மல்லித்தழை தூவிக்கிறேன். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூனோடு கம்மியாட்டு இந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சொதி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு வந்து சிக்கன் சொதி வந்து சிக்கன் சூப்பு சூப்புன்னு வருது. ஆனால் இது சிக்கன் வந்து இது வந்து சிக்கன் சொதி. இது வந்து இப்போ கடைசியாக இது இறக்குனதுக்கப்புறம் ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாட்டு ஒரு பாதி லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் வந்து தக்காளியெல்லாம் சேர்க்கல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எதுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் அரிசி ரொட்டி இடியப்பத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆப்பத்துக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான சிக்கன் சொதி வந்து ரெடி ஆயிடுச்சு.